தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் கட்சியிலிருந்து விலகினார், புதிய கட்சியை ஆரம்பிக்கிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். சற்று முன் பெண் தலைவர் கட்சியிலிருந்து விலகினார், புதிய கட்சியை ஆரம்பிக்கிறார். தெலுங்கானா மாநிலத்தில் தெலுங்கானா மக்கள் கட்சி உள்ளது. தற்பொழுது எதிர்க்கட்சியாக உள்ளது. கடந்த முறை அந்த கட்சி ஆட்சியில் இருந்த பொழுது மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் முதலமைச்சராக இருந்த சந்திரசேகர் ராவ் அவருடைய மகள் கவிதா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். தேர்தலில் அந்த கட்சி படுதோல்வி அடைந்தது. தற்பொழுது தெலுங்கானா கட்சியில் ஜனநாயகம் இல்லை, அந்த கட்சியை குழிதோண்டி புதைக்க முயல்வதாக தன்னுடைய சகோதரன் மீது கவிதா குற்றம் சாட்டியிருந்தார். நேற்றைய தினம் சந்திரசேகர் ராவ் தன்னுடைய மகளை கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்திருந்தார். இன்றைய தினம் கவிதா கட்சியிலிருந்தே விலகிவிட்டார். தெலுங்கானா மக்கள் கட்சியிலிருந்து விலகிவிட்டார். மேலும் தன்னுடைய எம்எல்சி பதவியையும் ராஜினாமா செய்துள்ளார். அவர் புதிய கட்சியை ஆரம்பிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் தன்னுடைய கட்சி போட்டியிடும் என்று அறிவிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. கவிதா தெலுங்கானா மாநிலத்தில் புதிய கட்சியை ஆரம்பிக்கிறார். அவர் பாஜகவோடு கை கைகோர்த்து தேர்தலை சந்திக்கலாம் என்று கூறப்படுகிறது. பெண் தலைவர் சற்று முன் தெலுங்கானா கட்சியிலிருந்து விலகியுள்ளார். புதிய கட்சியை ஆரம்பிக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியோடு கைகோர்த்து சட்டசபை தேர்தலை சந்திக்கிறார்.